அரியநேந்திரன் ஏற்கனவே முடிவெடுக்கப்பட்டாச்சு, அவர் நீக்கியாச்சு. அவர் எழுதிய எழுத்து உருவாக்கத்தை அனுப்பப்படும். ஸ்ரீதரனை பொறுத்தவரையில் ஸ்ரீதரன் தெளிவாக மத்திய செயற்குழுவில் அந்த விடயம் பரிசீலிக்கப்படுகிற பொழுது தான் அந்த பொது வேட்பாளருக்கு ஆதரிக்க போறேன் என்று சொன்னவர், தெளிவு செய்தவர். அதை கடந்த தே தெரிவு வேட்பாளர் தெரிவில் கூட இந்த பிரச்சனை வந்தது. அப்ப அவர் சொன்னார், நான் சொன்னேன், ஆகையினாலே அந்த விடயத்தை ஆதரிப்பதற்கு ஸ்ரீதரனுக்கு உரிமை உண்டு என்று அவர் கட்சிக்கு சொன்னவர். கட்சிக்கு சொல்லி கொடுத்தான் செய்தவர், கட்சிக்கு சொல்லாமல் செய்யல. ஆகவே மற்றது ஸ்ரீதரனை இதை நான் கட்சியிலேயும் சொல்லியிருக்கேன்.
ஆனால் சுமந்திரன் சொல்கிறார், கட்சியை சொல்லிக் கொடுத்து கூட மத்திய குழு தீர்மானத்தை மீற முடியாது என்று.
அது அவருக்கு தனிப்பட்ட அது அது சரி, நான் ஒத்துக்கொள்றேன், அவர் சொல்றது சரி, அது ஒழுக்காத்து. ஆனா அதே நேரம் நான் சொல்றேன் இல்லை, அவர் சொல்லி போட்டு போனவர் என்ன சொல்ற, அது அதனுடைய அந்த நிலையில தான் இருக்கு. இப்ப அவருக்கு எதிரான நடவடிக்கை நாங்கள் எடுக்கலையே. மற்றது நீங்களும் இல்லை சில இடங்களில் காவலிகள் ஸ்ரீதரனை கட்சியிலிருந்து நீக்க போயிடும். நேற்று கேட்டு நான் மத்திய செயற்குழு கேட்டு நான், யாராவது ஸ்ரீதரனை கட்சியிலிருந்து நீக்கிறதுக்கு யாரோ இருக்கிறீரோ கேட்டு நான். அப்படி ஒரு கிடையாது, அப்படி ஒரு கிடையாது. ஆனா எல்லாம் அப்படி அனுப்படி வந்து சும்மா கண்டு இருந்தபடி வாக்கி வந்தபடி, அதுதான் நான் இன்னும் மட்டுப்படுத்திக் கொள்றேன். இப்ப எழுதிடும் ஸ்ரீதரனை கட்சியிலிருந்து நீக்கிற விடயமே கிடையாது.